தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை திமுக அரசு கடைபிடிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நந்தனத்தில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சிக்கு சென்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் ஆளுநர் மீது வேண்டுமென்றே திமுக அரசு பழி சுமத்தி நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார்.
ஆளுநர் போன ஆண்டு கருத்து சொன்னாங்க, நீங்க ஜனநாயக முறைப்படி அதை ஏத்துக்கலையே, அது வேற, அதற்காக நாங்க ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று இந்த ஆண்டு. போன ஆண்டு ஏன் திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணல? போன ஆண்டு கலைஞர் இதே தான் ஆளுநர் சொன்னாரு, போன ஆண்டு இதே விஷயத்தை தான் வலியுறுத்தினாரு. தமிழ்தாய் வாழ்த்து முழுமையாக ஒழித்த பிறகு ஆளுநர் அங்கிருந்து வெளியேறினாங்க. அப்படின்னா அவங்க தமிழ்தாய் வாழ்த்துக்கு மரியாதை கொடுத்திருக்கிறாங்க. ஆளுநர் அவர்கள் செய்தி குறிப்புல தன்னுடைய விளக்கத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழ் மொழியின் மீது, கலாச்சாரத்தின் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கிறார். எத்தனை ஆளுநர் தமிழ்நாட்டை சாராதவங்க ஒரு தமிழ் மொழியை கத்துக்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்லுங்கண்ணா. குறைந்த ஆளுநர் மட்டும்தான். RN Ravi அவர்களை பொறுத்தவரை பாரதியார் கவிதையிலிருந்து பேசுறாங்க. அதனால் போன ஆண்டு இதே பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தாத திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு நடத்துறாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்தும் என்று தாம் நம்புவதாக குறிப்பிட்டார்.